இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் இரண்டு சிந்தனைகளை நமக்கு கொடுக்கின்றது. முதலாவது, இன்றைய குடும்பங்களில் சிலர் இறைவன் மீது ஆழ்ந்த பற்று வைத்து தங்கள் வாழ்வின் பாதையை வகுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் பலர் கடமைக்காக இறைவனோடு நெருக்கமான உறவு கொண்டிருப்பது போல் காட்டிக்கொள்வார்கள். எடுத்துக்காட்டு, ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வருபவர்கள் வந்து அமர்ந்து எதையோ நினைத்து கொண்டிருப்பார்கள். சிந்தனைகள் சிதறி போய் கொண்டிருக்கும். அதே நேரம் வேறு சிலர் திருப்பலி நடக்கும்போது கூட்டம் போடுவது, சேர்ந்து உட்கார்ந்து அரட்டை அடிப்பது அல்லது அலைபேசியோடு விளையாடி கொண்டிருப்பது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற செயல்கள் இறைவன் அருளை நமக்கு பெற்றுத்தராது. காரணம், நாம் மேலோட்டமான உறவை இறைவனோடு ஏற்படுத்துகிறோம். ஆனால் அவர் கற்றுக் கொடுத்த பண்புகளை கடைபிடிப்பதில்லை. இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்கள் உடன்படிக்கை பேழையின்றி பெலிஸ்தியருக்கு எதிராக சண்டை போடுகிறார்கள். அந்த சண்டையிலே அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். அதன் பின்பு பெரியவர்கள் கூறுகிறார்கள், உடன்படிக்கை பேழை இருந்தால் நாம் வெற்றி பெறலாம் என்று. உடனடியாக உடன்படிக்கை பேழையை அவர்கள் எடுத்து கொண்டு வருகின்றார்கள். உடன்படிக்கை பேழையோடு மீண்டும் சண்டைக்கு செல்லுகின்றார்கள். அந்த சண்டையிலும் அவர்கள் தோற்று விடுகின்றார்கள். காரணம், அவர்கள் இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை செலுத்தவில்லை, அவருக்கு கீழ்ப்படியவில்லை, அவர் கொடுத்த சட்டத்தை மதிக்கவில்லை. இந்த சூழலில் இறைவன் அமைதி காப்பாரே ஒழிய நம் சுயநலத்திற்காக துணை வரமாட்டார். அதே போன்று இன்றைய நற்செய்தியில் அன்றைய சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, தீட்டு என்று கருதிய தொழுநோயாளி இயேசுவை பார்த்து கூறுகிறார், நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும். இயேசு அவர் மீது பரிவு கொள்கிறார். இந்த இடத்தில் இயேசு இந்த நோயாளி மீது பரிவு கொண்டு குணமாக்கினார் என்று எண்ணுவதை விட, அவர் இன்று சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர் மீதும் பரிவு கொள்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நமக்கு ஒரு கேள்வி எழும். இன்று சமூகத்தால் புறக்கணிக்கப்படுபவர் யார்? வீடின்றி, நிலமின்றி, நாடின்றி தவிப்பவர்கள், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாட்டினால் உரிமை மறுக்கப்பட்ட மக்கள், தான் ஈன்றெடுத்த குழந்தைகளால் அனைத்தும் அபகரிக்கப்பட்டு நடுத்தெருவுக்கு அனுப்பப்படும் பெற்றோர்கள், அதே போன்று சிறு வயதிலே கடத்தி செல்லப்பட்டு துன்புறுத்தப்படும் குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள், தங்களுடைய சுய விருப்பமின்றி விபச்சாரத்தில் தள்ளப்படும் குழந்தைகள் மற்றும் பெண்கள், இன்னும் இது போன்று பல. இவர்கள் அனைவரையும் இயேசு ஏற்றுக்கொள்கிறார், குணப்படுத்துகிறார், வாழ்வை சீரமைக்க உதவி புரிகிறார். இயேசுவை பின்பற்றி வாழும் நமது வாழ்வும் பிறர் நலம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். நாமும் இறைவனால் படைக்கப்பட்ட அனைவரையும் அவர்கள் எந்த சூழலில் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் உடல் உடலளவில் மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் குணப்படுத்த நாம் உடனிருக்க வேண்டும். அவர்கள் வாழ்வு மீண்டும் வளம் பெற, அவர்கள் அதிலிருந்து மீண்டு வர நாம் உதவி புரிய வேண்டும். இவ்வாறு செய்யும்போது இறைவன் வலதுகரம் நம்மை பற்றி இருக்கும். காரணம், நாம் அவர் விரும்புகின்றவற்றை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று பொருள்படும். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.